உங்க பேரு? சிதம்பரமா? என்ன காரணத்துக்காக
இஸ்லாம் தான் வந்து சொர்க்கத்தை தான் இருக்குது, வாசல் திறக்கப்படும். ஸோ அல்லாஹ் ஒருவனே தான் தெரியும்.
மறு உலகத்துடைய நம்பிக்கை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பயனளிக்கும் அப்படிங்கிறீங்க.
இதெல்லாம் வந்து மறுமையை ஒரு நல்லா 5 டைம்ஸ் வந்து தொழுகிறது, டிசிப்ளின். ஸோ அந்த மாதிரி
எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இஸ்லாத்துடைய எல்லா விஷயங்களும் பிடிச்சிருக்கு இல்லையா? இஸ்லாமுடைய கடவுள் கொள்கை விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல தெரியுமா?
கடவுள் கொள்கையில் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஃபுல்லாக வந்து அதை படிக்கணும், அதை படிக்கிறதா கொஞ்சம் தெரியும்.
அது சம்மந்தமாக என்னன்னா, இஸ்லாத்தில் வந்து கடவுள் ஒருவன், அந்த அண்ட சராசரங்களை படைத்த இறைவன் ஒருவன் என்று நம்பிக்கை கொண்டால் அவன் வந்து முஸ்லீம் ஆயிடுவான். முகமது நபியை இறை தூதராக ஏற்றுக்கொண்டால் முழுமையான முஸ்லீமாக அவர்கள் என்ன செஞ்சிருவாங்க, ஆயிடுவாங்க என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கோட்பாடு. ஏன்னா அந்த உலகத்தினுடைய அனைத்து ஆற்றலும் இறைவனுக்கு மாத்திரம்தான் இருக்குது, வேற யாருக்கும் கிடையாது. இறைவன் வந்து 2 இறைவனோ 3 இறைவனோ 4 இறைவனோ கிடையாது, ஒரே இறைவன்.
நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் quran படிச்சிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து காலேஜில் இருக்கான், பத்தாவரா இருக்கான். ஸோ அவன் கூட இருக்கும்போது படிச்சிருக்கேன்.
quran படிச்சிருக்கீங்களா? அதாவது ஒரு சின்ன வார்த்தை சொன்னா இஸ்லாத்துல நம்ம சேர்ந்துட்டோம், அவ்வளவுதான். அதாவது அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அதை நான் சொல்றேன், பொருளோட நீங்க சொல்லுங்க. அஷ்ஹது அல்லா இலாஹா
அஷ்ஹது அல்லா இலாஹா
இல்லல்லாஹு வ அஷ்ஹது
இல்லல்லாஹு வ அஷ்ஹது
அன்ன முஹம்மதன்
அன்ன முஹம்மதன்
அப்துஹு வ ரசூலுஹு.
அப்துஹு வ ரசூலுஹு.
வணக்கத்துக்கு உரிய நாயகன்
வணக்கத்துக்குரிய நாயகன்
அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று
அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று
நான் உறுதியாக நம்புகிறேன்.
நான் உறுதியாக நம்புகிறேன்.
முகம்மது நபி அவர்கள்
முகமது நபி அவர்கள்
அல்லாஹுடைய தூதராக இருக்கிறார்கள் என்று
அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள் என்று
நான் உறுதியாக நம்புகிறேன்.
நான் உறுதியாக நம்புகிறேன்.
அவ்வளவுதான், நீங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்க, சரிங்களா?